ஹாய் ஹலோ அண்ட் welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வாட்டர்மெலன் வந்து திருந்துற மாதிரியே இல்லை. சரி, ஃபேம் ஆகுறதுக்காக திரும்ப ஒரு விஷயத்தோட வந்திருக்கான். அது என்னன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ வந்து இவன் ஆல்ரெடி கொண்டு வந்திருந்தான். அது உங்க எல்லாருக்குமே
அங்கிட்டு போயிட்டீங்கன்னா யாருக்கும் தெரியாது. வந்து லைட்டாக இருக்குது.
தெரியும். ஸோ இப்போ அதில் ஒரு புது பரிணாமத்தோட வந்திருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசியோதெரபி டாக்டர் டாக்டர்ஸ்னு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து என்னமோ அவங்களுக்காக போராடுற மாதிரி கலெக்டர் ஆஃபீஸில் போய் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு.
நான் உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் Watermelon Star Diwakar பிபிடி பேசுறேன்.
மூஞ்சி உள்ள எச்சி விட்டுருச்சு.
ஆக்சுவலாக எந்த விஷயத்துக்கு எந்த இடத்துல பெட்டிஷன் கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே இவனுக்கு வந்து தெரியலைங்கிறதான் வந்து இதுல இருந்து நம்ம எல்லாருக்குமே தெரியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்துக்கு வந்து கோர்ட்ல வந்து கேரளாவில் கேஸ் போட்டு இவங்க போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டு அது தள்ளுபடி ஆயிருக்கு. ஓகேவா? அந்த விஷயத்த இவர் வந்து கலெக்டர்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கலெக்டர்ஸ் எல்லாருக்குமே அதுக்கான ஜிஓஸ் ஆல்ரெடி வந்திருக்கும்.
அந்த தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மாநில அரசுக்கு நன்றி சொல்றதுக்காக கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் மூலியமா ஒரு நன்றி கடிதம் அனுப்புறோம் சார்.
இவன் வந்து இப்போ வந்து அந்த தன்னோட ஒரு கிரேஸை காட்டணுங்கிறதுக்காக, தன்னோட பாப்புலாரிட்டி குறையுதுங்கிறதுக்காக இப்போ இந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டு மக்கள் மத்தியில வந்திருக்கான்.
இதற்காக சட்டம் இயற்றவர் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி. ஜெய் நரேந்திர மோடிஜி.
மக்கள் மத்தியில வந்திருக்கான்.
ஆக்சுவலா பிசியோதெரபி
அவனையும் இன்டர்வியூ எடுக்க ஒரு குரூப் கிளம்பி போய் இன்டர்வியூ எடுத்து அவனை கலாய் கலாயின்னு கலாய்ச்சி தான் தள்ளியிருக்காங்க. அதோட கிளிப்பிங்ஸ்லாம் ஊடால ஊடால வரும்,
நான் உங்கள் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் Watermelon Star Diwakar
மூஞ்சி உள்ள எச்சி விட்டுருச்சு.
தள்ளியிருக்காங்க.
பிபிடி பேசுறேன்.
அதோட கிளிப்பிங்ஸ்லாம் ஊடால ஊடால வரும், பார்த்துக்கோங்க.
ஆக்சுவலா
இதுல வந்து பாத்தீங்கன்னா, வணக்கம் தமிழக மக்களே, நான் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன். நீங்க எதை பத்தி பேச வந்திருக்கீங்க திவாகர்? நீங்க வந்து உங்க ப்ரொஃபஷனை பத்தி பேச வந்திருக்கீங்க. அதாவது டாக்டர் தொழிலை பத்தி பேச வந்திருக்கீங்கன்னா டாக்டர் தொழிலை பத்தி பேசணும். நீங்க எதுக்காக தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் சொல்லி ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரியல. நீங்க டாக்டரை பத்தி பேச வந்திருக்கீங்கன்னா நான் தான் தமிழ்நாட்டின் பிசியோதெரபிஸ்டோட காவலன்னு சொல்லி நீங்க ஆரம்பிச்சிருக்கணும். ஓகேவா? அதை விட்டுட்டு நான் தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் நீங்க ஆரம்பிக்கிறதுலயே அதுல உங்களோட சுயநலம் எவ்வளவு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அடுத்த ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாள் வந்து நீங்க நடிப்பு அரக்கனோட ஆக்டிங்கை மட்டும் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ எனக்கு நான் வந்து மல்டி டேலண்டடரா, நான் வந்து சிங்கிங்கும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இப்போ தலைவர் பாடவே ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கிளிப்பிங்
நிஜமடி பெண்ணே தொலைவினில் உன்னை
பாடவே ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கிளிப்பிங்ஸையும் பார்த்துட்டு வாங்க.
நிலவினில் கண்டேன் நலமாக.
ஓகே, நீங்க பார்த்துருப்பீங்க அவன் பாடினதை. அவன் பாடினது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நம்ம எஸ்பிபி சாரு, நம்ம காப்பிரைட் கிங் இவங்க எல்லாருமே வந்து மிஞ்சிட்டாப்ல. ஏன் பேரை சொல்லன்னு கேட்டீங்கன்னா, அது உங்களுக்கே தெரியும். அவர் பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் காப்பிரைட் கிங்னு சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாரையுமே மிஞ்சி மிகப்பெரிய சிங்கர் ஆகிட்டு இருக்காருங்க. நீங்க வந்து ஆதரவு கொடுத்து அவனை இன்னும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க. அந்த லெவல்ல தான் தலைவர் வந்து கிட்டத்தட்ட வந்து எங்க தலைவனோட முகம் எங்க பிராண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவன் எங்க போனாலும் செல்ஃபி எடுக்க, போட்டோ எடுக்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலேயே இவனுக்கு வந்து என்னன்னா, தான் வந்து நடிப்பு அரக்கன்ல இருந்து தான் பாட்டும் பாடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாப்ல. ஸோ இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு இந்த கூட செல்ஃபி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான். என்ன இவன் கூட எடுத்த போட்டோ போட்டாச்சுன்னா லைக்ஸ், இன்ஸ்டால லைக்ஸ் கிடைக்குது, இது கிடையாது, அதாவது இன்னும் கொஞ்சம் ஷேர் ஆகுது, அக்கௌண்ட் ரீச் ஆகுதுங்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணி இவனை மாதிரி ஆளா ஃபேமஸ் ஆக்கி விட்டுட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. நன்றி.